ஃபாலோ ஆகிட்டு இருக்க மார்க்கெட்டு இந்த வாரம் மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் பாட்டம் அவுட் ஆயிருக்கு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். எந்தெந்த செக்டார் வந்து பாட்டம் அவுட் ஆயிருக்கு, இன்னும் மார்க்கெட் எவ்வளோ தூரம் இறங்கலாம், இந்த டவுன் ட்ரெண்ட் வந்து எது வரைக்கும் டவுன் ட்ரெண்ட் ஆயிருக்கும், ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் நிஃப்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் இப்போ வச்சிருக்கிறது வந்து வீக்லி சார்ட்டு. ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் உடைய சப்போர்ட் ரீஜனில் இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்ல இருந்தே மார்க்கெட் வந்து இந்த ஒரு ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான் மூவ் ஆகுது. எப்போதுமே ஒரு ட்ரெண்ட் மார்க்கெட்ல இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஆஃப் பையிங் வந்து நடக்கும், நல்லா ரைஸ் ஆகும். அகைன் இந்த ட்ரெண்ட் நியர்பைல வரும்போது திரும்பவும் வந்து மார்க்கெட் ரைஸ் ஆகும். அகைன் மார்க்கெட் ஒரு ஒரு ஃபால் வந்து கரெக்ஷன் நடக்கும். இந்த ட்ரெண்ட் நியர்பைல வந்தவொடனே ஆட்டோமேட்டிக்காக பையர்ஸ் வந்து அதிகமாவாங்க. ஒவ்வொரு முறையும் இதில் வந்து கவனிக்க வேண்டியது, ஒவ்வொரு முறையும் இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸை விட இந்த கரண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தோம்னா லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பாருங்க, ஒவ்வொரு முறையும் ப்ரீவியஸ் ஹையை விட இந்த ஹை வந்து அதிகமாக இருக்குல்ல. இப்போ இந்த ஹையை விட மார்க்கெட் வந்து கீழே இறங்கின மார்க்கெட்டு இந்த ட்ரெண்டை டச் பண்ணிட்டு ஹை போயிருக்கா. இப்போ இந்த ஹையை விட கீழே ஃபால் ஆன மார்க்கெட்டு ஹை போயிருக்கா, இந்த இடத்துல ஹை போயிருக்கா, இந்த இடத்துல ஹை போயிருக்கா. So market is right now almost twenty three தௌசண்ட்ல இருந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு ஃபேர் வேல்யூன்னு சொல்லுவோம். ஓகே, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபேர் வேல்யூன்னு சொல்லுவோம். பாட்டம் அவுட் ஆயிருக்கு. இன்வெஸ்டர்ஸ் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸில் வந்து திரும்பவும் அப்சைட் REVERSAL ஆகலாம். ஓகே, இதை இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா டே டைம் ஃப்ரேம்லேருந்து ஹவர்லியில் வரைக்கும் செக் பண்ணுவோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ரெண்டு சப்போர்ட்டும், நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது twenty three thousand two fifty and twenty three தௌசண்ட்ங்கிறது வந்து நமக்கு பொசிஷனல் சப்போர்ட்டாக இருக்கும். அது வரைக்குமே நம்ம மார்க்கெட்டை வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும். சி இந்த ட்ரெண்ட் இருக்கு இல்லையா, அதாவது ஷார்ட் டேர்மை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து இந்த சீக்வன்ஸ் ஆஃப் செல்லிங்கில் தான் நடக்குது. ஒவ்வொரு முறையும் இந்த ட்ரெண்டை டச் பண்ணும்போது இங்கே ஆல்ரெடி டச் பண்ணியிருக்கு. இன்கேஸ் மார்க்கெட் மேலே ரைஸ் ஆகும்போது இமீடியட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுங்கிறது நமக்கு வந்து இந்த இடத்துல இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணியிருக்கு இல்லையா, ஸோ இந்த சப்போர்ட்டே நமக்கு ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகும். அப்போ ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுங்கிறது இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு, அண்ட் செகண்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இருபத்தி நாலாயிரமாக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமே short term or weekly traders வந்து இந்த லெவல் நோட் பண்ணிக்கோங்க. பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரென்த்து, இந்த லோ, இந்த இந்த down trend towards twenty three thousand two fifty and twenty three thousand வரைக்குமே இந்த ஃபால் வந்து ரெண்டு சப்போர்ட் வரைக்கும் மார்க்கெட் வந்து அந்த சப்போர்ட்டில் ரிவர்சல் ஆகலாம், அப்சைடு வந்து ரிவர்சல் ஆகலாம். ஐ மீன் இந்த செல்லர் வந்து இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டியில் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது நல்லது. பர்டிகுலராக நாளைக்கு இன்ட்ராடேவை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு டெக்னிக்கல் மூமெண்ட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு டீப் ஃபால்க்கு அப்புறம் இந்த ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் இந்த ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டு மொமெண்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுவுமே பாருங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபாலுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சைட்வேஸ் மொமெண்டம் ஃபார்ம் ஆச்சுன்னா இந்த அப்சைடில் பிரேக் அவுட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, ஷார்ப்பாக ஒரு ரெக்கவரி வந்து நடக்கும். இங்கே செல் பண்ணவங்க எல்லாருமே வந்து இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா நியூ பையர் வந்து உள்ளே வருவாங்க. இப்போ நீங்கள் இதை நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இந்த பர்டிகுலர்ஸ் நான் இப்போ வச்சிருக்க வந்து தேர்ட்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சிருக்கிறேன். பர்டிகுலராக இந்த ட்ரெண்டு பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஷார்ப்பாக நிஃப்டி ரைஸ் ஆகும் towards twenty three thousand eight hundred and ten, இருபத்தி மூணாயிரத்தி.
ஸோ இதுலேருந்து தெரிஞ்சுக்கிற வேண்டிய என்ன, இது வரைக்கும் மார்க்கெட் டவுன் ட்ரெண்டு தான். பட் இந்த ட்ரெண்டு பிரேக் அவுட் ஆகும்போது அப்சைடாக ரிவர்சல் ஆகலாம். அதே நேரம் பாட்டம் சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு, இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இந்த லோவை கட் பண்ணும்போது, இந்த ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணும்போது அகைன் இந்த டவுன் ட்ரெண்டு ஃபர்தராக கண்டினியூ ஆகலாம். ஓகே, வித்தின் ஒரு ஷார்ப்பான ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு பர்டிகுலராக கவனித்து பாருங்கள், அப்சைடு பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஷார்ப் அப்சைடு ரெக்கவர் ஆகும். அதே நேரம் இன்பிட்வீனில் ட்ரேடை வந்து எடுக்காதீங்க. ஃபைன்.
பேசிக் ப்ரைஸ் ஆக்ஷன் எப்போதுமே ப்ரைஸ் ஆக்ஷனுங்கிறது ஒரு பேசிக் லெவல் தான். ப்ரைஸ் ஆக்ஷனுங்கிறது லைக் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டு ட்ரெண்டு பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து தெரியும். பிரேக் அவுட் ஆகிடணும், ரீடெஸ்ட் ஆகணும், ஆர் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கும். இந்த பேட்டர்ன் வந்து பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து தெரியும். பட் வேவ் அனாலிசிஸ்ங்கிறது வந்து வேற. வேவ் அனாலிசிஸ் லைவ் மார்க்கெட்லேயே நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி மார்க்கெட் ரைஸ் ஆகும்போது பர்டிகுலராக ஒரு இடத்துல டேர்ன் ஆகும் பார்த்தீங்களா, இந்த டேர்னிங் பாயிண்ட்டை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த ஆக்ஷன் வேவுக்கு எங்கே டேர்னிங் எடுக்கும், நெக்ஸ்ட் இம்பல்ஸ் எவ்வளோ தூரம் போகும், அதை நம்ம தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு அது மாதிரி லைவ் மார்க்கெட்டில் வேவ் அனாலிசிஸ் படி இன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு நைன் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். மார்க்கெட் ஷார்ப்பாக கீழே ஃபால் ஆகிட்டு இருந்து இந்த இடத்துல யாருமே வந்து பை சைடு திரும்ப போகுது அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. பட் இந்த இடத்துல மார்க்கெட் ரிவர்சல் ஆக போகுது. அதாவது இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு முந்நூற்றி எழுபது இந்த ஜோனில் இருக்கும்போது ஒரு மெசேஜ் வந்து போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். டைம் வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவா முன் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபதுங்கிறது இன்ட்ராடே சப்போர்ட். இங்கிருந்து அப்சைடு பவுன்ஸ் பேக் ஆக போகுது. போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஷார்ப்பாக ஒரு நூறு பாயிண்ட் வந்து ரெக்கவர் ஆச்சு.
ஓகே, ஸோ இந்த மாதிரி டேர்னிங் பாயிண்ட்டை எக்ஸாக்டாக கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட்டு சென்செக்ஸ் பார்ப்போம். சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து நிஃப்டினுடைய சேம் ட்ரெண்ட் பேட்டர்ன் தான் ஃபார்ம் ஃபாலோ பண்ணும். சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு செவன்ட்டி செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ங்கிறது resistance zone. In case market மேலே ரைஸ் ஆச்சுன்னா இந்த ட்ரெண்ட் வந்து அப்படியே செல் ட்ரெண்டாக கண்டினியூ ஆகும். நாளைக்கு இன்கேஸ் மார்க்கெட் மேலே ரைஸ் ஆச்சுன்னா seventy seven thousand eight hundred eight ஃபிஃப்டிங்கிறது resistance ஆகும். Seventy six thousand five hundred seventy six thousand six ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஓவராலாக பொசிஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா seventy five thousand to seventy five thousand five ஹண்ட்ரடுங்கிறது சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு பொசிஷனல் சப்போர்ட். சென்செக்ஸும் நமக்கு பாட்டம் அவுட் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து செக்டாருன்னு பார்க்கும்போது இது வரைக்கும் சைட்வேஸில் இருந்தது bank nifty ஒரு கரெக்ஷன் வந்து இந்த வாரம் நடக்கலாம். சரி, ஓவரால் ட்ரெண்ட் வந்து அதனுடைய நெக்ஸ்ட் சப்போர்ட் பேங்க் நிஃப்டினுடைய நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது forty nine thousand three seventy or forty nine thousand four hundred. இதில் ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த head and shoulder formation break out ஆயிருப்பாரு. லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே மார்க்கெட் வந்து சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்தா இது வரைக்கும் நிஃப்டி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஃபால் ஆகிட்டு இருந்தது. பட் bank nifty எந்த ஒரு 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 மார்க்கெட் ஃபாலும் வந்து கிராஜுவலாக நடக்கலை. நிஃப்டி வந்து கண்டினியூஸாக ஒவ்வொரு வாரமும் ஃபால் ஆகிட்டு இருந்தது. பட் இந்த வாரம் இந்த இடத்துல பாருங்கள், bank nifty பிரேக் அவுட் ஆயிருக்குது, head and shoulder pattern break out ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக பேங்கிங் ஸ்டாக்ஸை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு ஃபால் வந்து இன்னும் நடக்கலாம். மினிமம் வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூறுங்கிறது நமக்கு நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்கேஸ் மார்க்கெட் ரைஸ் ஆனால் கூட ஐம்பத்தோராயிரங்கிறது நமக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பேங்கிங் செக்டாரில் பை சைடு இருக்கிறத தவிருங்க. ஏன்னா பேங்கிங் செக்டார் ஒரு பிரேக் அவுட் ஆகி செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது, ரீடெஸ்டிங் பொசிஷனில் தான் இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக ரிலையன்ஸ் மாதிரி ஹெவி வெயிட்ஸ்லையும் பார்த்துடலாம். ரிலையன்ஸை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து பொசிஷனல் சப்போர்ட் வந்து ஆயிரத்தி இரநூறு அண்ட் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது இந்த ஜோன் வந்து நமக்கு பொசிஷனல் சப்போர்ட்டாக இருக்கும். ஓவரால் மார்க்கெட் வந்து இந்த ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டு கிட்டத்தட்ட இன்கேஸ் மார்க்கெட் கீழே ஃபால் ஆகும்போது நமக்கு பெஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது ஆயிரத்தி நூற்றி ஐம்பதாக இருக்கும். ஓகே, இன்டர்மீடியட் சப்போர்ட் வந்து நமக்கு பிரேக் அவுட் ஆயிருக்கு. இடத்துல பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட் சப்போர்ட்டுங்கிறது இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு. பட் இந்த மாதிரியான பிரேக் அவுட் வந்து இந்த ப்ரீவியஸ் லோ இருக்கு இல்லையா, இந்த ப்ரீவியஸ் லோல இருந்து கூட அப் சைட் ஆகுது ரைஸ் ஆகும். இன்கேஸ் கீழே ஃபால் ஆச்சுன்னா maximum thousand one fifty thousand one forty இந்த ஜோன்ல இருந்து திரும்பவும் அப் சைட் ரிவர்சல் எடுக்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு சைடு வேஸ் மார்க்கெட், ரொம்பவே கிராஜுவலான மூவ்மெண்ட் தான் இருக்கு பாருங்க. சி ப்ரைஸ்னுடைய மூவ்மெண்ட் இந்த மாதிரி ரைஸ் ஆகிறது கிடையாது. அதே நேரம் இந்த மாதிரியான ஹை ஃப்ளக்சுவேஷன்லையும் ரைஸ் ஆகுது கிடையாது. இது வந்து கிராஜுவலான ஒரு சைட்வேஸ் மார்க்கெட். அப்படியே மார்க்கெட் மேலே போகும், அகைன் கீழே வரும், அகைன் மேலே போகும், அகைன் கீழே வரும். ஓவராலாக கிராஜுவலாக ரைஸ் ஆகுது பாருங்க. இதுக்கும் இதுக்கும் ரைஸு, இதுக்கும் இந்த இடத்துலையும் ரைஸு, இந்த இடத்துல ரைஸு, இந்த இடத்துல rice. Okay, overall low to low connect பண்ணி பார்த்தீங்கனாலும் இந்த லோ கூட இந்த லோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இந்த லோவோட இந்த லோ கண்டிப்பாக இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். ஓவராலாக இந்த பேட்டர்ன் படி தான் மார்க்கெட்டோடைய மொமெண்டம் வந்து இருக்கும். ஃபைன். செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மார்க்கெட்டை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஹெவி வெயிட்டான ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் இப்போ ரைட் நோ மார்க்கெட் வந்து ஒரு டெம்பரவரியான அப்சைடு மொமெண்டம் ஃப்ரீஸ் ஆயிருக்கு பாருங்க. ஓவரால் மார்க்கெட்டுடைய ஸ்பேஸே வந்து வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே தான் இருக்கு பாருங்க. சி ஓவராலாக அப்சைடில் வந்து வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே தான் இருக்குது. அதே நேரம் பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னாலும் வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே தான் இருக்கு பாருங்க. ஓகே, வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்குதா? ஓவராலாக இந்த ஜோனுக்குள்ளே தான் நடக்குது. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பொறுத்தளவுக்கு ரைட் நோ டெம்பரவரி ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல பை எடுத்துட்டு ஒரு two to three days or one week hold பண்ணுற மாதிரி இருக்கிறது ரிஸ்க்கு. சடனாக வந்து அடுத்த ஒரு டூ டு த்ரீ டேஸே ஃபால் ஆகிடும். ஓகே, ஹெச்டிஎஃப்சி பேங்கை பொறுத்தளவுக்கு ரெசிஸ்டன்ஸுங்கிறது தௌசண்ட் செவன் எயிட்டிலேருந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஜோன். அதே நேரம் பாட்டம் ஜோனுங்கிறது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்கை பொறுத்தளவுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு பாட்டமாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு க்ரூட் ஆயில் வந்து பார்க்கலாம். க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு இந்த டவுன் ட்ரெண்ட் வந்து ஸ்டில் now break out ஆகல பாருங்க. ஓவராலாக இந்த மாதிரி டவுன் ட்ரெண்டில் சப்போர்ட்டிவ் ரீஜனில் மார்க்கெட் எப்போ வேணாலும் சடனாக வந்து ரிவர்சல் ஆகலாம். ஒன்ஸ் ஒரு கேண்டில் டே கேண்டில் பிலோவில் ஐயாயிரத்தி அறநூறுக்கு பிலோவில் க்ளோஸ் ஆனால் மட்டுமே டவுன் சைடு வந்து சிக்னிஃபிகண்ட்டாக ஃபாலோ ஆகும். இப்போ ரைட் நோ வந்து மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆகுது பாருங்க. இந்த ட்ரெண்டையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது வரைக்கும் சைடு வேஸ் டவுன் ட்ரெண்டாக இருந்தது, அப்சைடில் ரிவர்சல் ஆகிருப்பாங்க. இது நான் வச்சிருக்கிறது வந்து ஹவர்லியில் வச்சிருக்கிறேன். ஓவராலாக க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டு தான் வித்தின் இந்த ஜோனுக்குள்ள.
அதாவது ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பது டாப்ல, பாட்டம்ல வந்து இந்த ட்ரெண்டு ஓவராலாக இந்த ட்ரெண்டு ஃபாலோ ஆகுதா பாருங்க. ஒவ்வொரு முறையும் மார்க்கெட் வந்து இந்த பாட்டம் ரீச் பண்ணும்போது மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆகுதா? இப்போ இங்கேருந்து ஃபாலோ ஆகக்கூடிய இந்த ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் எங்கே வரைக்கும் போய் நிற்கும்? ஷார்ப்பாக ரைஸ் ஆகுது, பட் இது எங்கே வந்து நிற்கும்? கரெக்டாக இந்த ஜோனில் வந்து நிற்கும் பாருங்க. ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பதுல வந்து நிற்கும் பாருங்க. Thank you all of you. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.